ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அடுப்பில் பாத்திரத்தை வச்சுக்கோங்க. கடலை எண்ணெய் ஒரு 4லேருந்து ஒரு 5 டீஸ்பூன் ஒரு மாதிரி ஊற்றிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு 10 சோம்பு, ஒரு 10 சீரகம். ஸோ கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுன்னே ஒரு 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. திரும்ப அதை நல்லா வதக்கணும். அந்த வெங்காய ஸ்மெல்லாம் போகிறதுக்காக லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, இதில் கல் உப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே மொத்தமாக சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுறதுக்காக லைட்டாக ஒரு அரைக்கரண்டி தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நாங்கள் 1/4 கிலோ சிக்கன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா மூடி வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஆஃப்டர் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் சிக்கன் எல்லாமே. ஸோ குழம்பு மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணலாம். மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாமே சேர்த்து ஒன்றா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி வேணுன்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு 2 பேருக்கு சமைக்கிறதுனால ஒரு சோம்பு கிட்ட தான் ஆட் பண்ணோம். ஸோ ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொதி நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாம் மொத்தமாக சேர்த்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு தண்ணியாக இருக்குது, நல்லா திக்காக வேணும் அப்படிங்கிறவங்க சும்மா லைட்டாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் திரும்ப மூடி வச்சுருங்க. ஸோ அந்த தேங்காயில் இருக்க ஆயில் வந்து நல்லாவே வரது தெரியும். ஸோ குழம்புமே நல்லா கொதிக்கும். அந்த டைமில் வேணும்னா மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபைனல் டச்சுக்காக நாங்கள் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கணுன்றதுக்காக நம்ம திரும்ப மூடி வைக்கிறோம். ஸோ எடுத்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் அந்த ஆயிலெலாம் எவ்வளோ கலண்டு வந்திருக்கு அப்படின்றது. ஸோ வேணுங்கிறவங்க நல்லெண்ணெய் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் குழம்பு ருசியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம குழம்பு வைக்கிறதுன்னு பார்த்தோம். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. Thank you.